வாக்குப்பதிவு இயந்திரத்தை தடை செய்ய வேண்டும், வாக்குப்பதிவு எந்திரத்தில் மோசடி செய்யும் பாஜக அரசை கண்டித்தும், இந்திய தேர்தல் ஆணையம் நேர்மையாக தேர்தலை நடத்துவதை உறுதிப்படுத்த வலியுறுத்தியும், வாக்குச்சீட்டு முறையினை நடைமுறைப்படுத்த வலியுறுத்தியும் தமிழகம் முழுவதும் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னையில் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் தலைமையில் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக இன்று காலை திருச்சி சிந்தாமணி அண்ணாசாலை அருகே மாவட்ட செயலாளர்கள் கனியமுதன், புல்லட் லாரன்ஸ், கலைச்செல்வன், குரு அன்புச்செல்வன், சக்தி ஆற்றலரசு ஆகியோர் தலைமையில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் தங்கதுரை ஒருங்கிணைப்பில் திருச்சி கரூர் மண்டல செயலாளர் தமிழாதன், திருச்சி மண்டல துணை செயலாளர் பொன் முருகேசன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையை புதுவை மாநில விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் புதுவை பாவாணன் வழங்கினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள், தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணை செயலாளர் மாமன்ற உறுப்பினர் பிரபாகரன், மாநில துணை செயலாளர் அரசு, மாவட்ட பொருளாளர் சந்தனமொழி மற்றும் நிர்வாகிகள், கட்சியினர் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷமிட்டனர்.
இன்றைக்கு இந்தியா முழுவதும், குறிப்பாக வட இந்தியாவில் EVM என்கிற அந்த ஓட்டு இயந்திரத்துக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் தென் பகுதியிலே, தென் மாநிலங்களிலே அப்படிப்பட்ட எழுச்சி குறைவாக இருக்கிறது என்பதை உணர்ந்த எங்களுடைய தலைவர் அவர்கள் இதை முன்கூட்டியே உணர்ந்து ஒரு மாதத்துக்கு முன்பாக அவருடைய தலைமையிலே சென்னையிலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை இதே கோரிக்கைகளை முன்வைத்து நடத்தினார்கள். எனவே இன்றைக்கு இந்தியா முழுவதும் அந்த கோரிக்கை ஓங்கி எழுந்து வருகிற வேளையில் தமிழகத்தில் துவங்கி வைக்க வேண்டும், அது தமிழகம் தென்பகுதியிலிருந்து வடபகுதி வரையில் பரவ வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தோடு ஜனநாயக முறையை இந்த தேசம் கடைபிடித்தாக வேண்டும். ஜனநாயகத்திற்கு இன்றைக்கு பங்கம் ஏற்பட்டிருக்கிறது, ஒரு பழி ஏற்பட்டிருக்கிறது. எனவே அது ஜனநாயகம் அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக உறுதி செய்யப்பட்டிருக்கிற அந்த உரிமையை இன்றைக்கு சங் பரிவார சக்திகளாக இருக்கக்கூடிய பிஜேபி அரசு, மோடி அரசு குழிதோண்டி புதைக்கிறது. எனவே EVM machine மூலமாக பதிவாகிற வாக்குகள் எந்த சின்னத்திலே வாக்களித்தாலும் அது தாமரைக்கு பதிவாகிற ஒரு நிலையை இன்றைக்கு உறுதிப்பட்டிருக்கிறது, உறுதி செய்திருக்கிறார்கள். அதனை முன்னாள் தேர்தல் ஆணையர் குரோஷி அவர்கள் இன்றைக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். வருவோர் போவோர் வெளிப்படுத்தவில்லை, முன்னாள் தேர்தல் ஆணையர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் அறிவியல் விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், படித்தவர்கள், விஞ்ஞானிகள் இன்றைக்கு EVM machine மூலமாக அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை, மோசடியை உருவாக்க முடியும் என்று உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். எனவேதான் எங்களுடைய தலைவர் அவர்கள் பழைய முறைப்படி வாக்கு சீட்டு முறையை கொண்டு வர வேண்டும் என்று முன்வைத்தார். ஆனாலும் இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஏற்றுக்கொண்ட முடிவின்படி அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வாக்குப்பதிவு செய்வதை உறுதிப்படுத்துவதுதான் விவிபேட் என்கிற அந்த உறுதிச்சீட்டு. எனவே அந்த உறுதிச்சீட்டை ஒவ்வொருவரும் பெற்று அதை தனியாக ஒரு பெட்டியிலே பதிவிட வேண்டும். பதிவிட்ட அந்த உறுதிச்சீட்டு பெட்டியைத்தான் வாக்கு எண்ணின் போது எண்ண வேண்டும். அப்படி எண்ணுவது மூலமாகத்தான் இந்த ஜனநாயக முறை மீண்டும் பாதுகாக்கப்படும், மோடி செய்கிற இந்த அநீதியை தோலுரிக்கப்படும் என்பதை உணர்ந்து இன்றைக்கு மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு புரட்சியை, ஒரு விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் எங்களுடைய தலைவர் அவர்கள் இதனை முன்னெடுத்திருக்கிறார்கள். இது அந்த கூட்டணி கட்சியை முன்னெடுக்க வேண்டும், கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் முன்னெடுக்க வேண்டும். ஒட்டுமொத்த இந்திய தேசமும் இந்த ஓட்டு முறைக்கு எதிராக மாற வேண்டும். விவிபேட் மூலமாக பதிவாகிற ஓட்டு முறையை எண்ணுவதற்கான முறையை தேர்தல் ஆணையம் அறிவிக்க வேண்டும் என்கிற அந்த உயர்ந்த நோக்கத்தை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் நிச்சயம் வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கையை இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு எங்களுக்கு உணர்த்தியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
பட்டியலின மக்களுக்கு எதிராக வந்து திருமாவளவன் சமீபத்திலேருந்து செயல்படுறாருன்னு சொல்கிறார் ஹெச் ராஜா சொல்லியிருக்காரு. இந்த ஒரு கட்சியை வந்து ஒரு மாவட்ட கட்சி மாதிரி தான் நடத்திக்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறார் ஹெச் ராஜா.
அது சங் பரிவார சக்தியுடைய ஒரு பிரச்சாரம். அது பிரச்சாரம்னா மிக கீழ்த்தரமான பிரச்சாரம். கீழ்த்தரமான என்பதை விட மட்டமான பிரச்சாரம். இன்றைக்கு ஒரு ஓலை குடிசையிலே, ஒரு சேரியில், ஒரு அதாவது வேலைவாய்ப்பு இல்லாமல் அன்றாடம் காட்சிகளுக்கு பிறந்த தலைவர் தான் எங்களுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள். எந்த அரசியல் பின்புலமோ பலபடமோ ஆள்பலமோ இல்லாமல் தனி ஒரு மனிதனாக இன்றைக்கு வளர்ந்து இன்றைக்கு தமிழகத்தை மட்டுமல்ல இந்திய தேசிய அரசியலையே ஒரு தீர்மானிக்கிற சக்தியாக மாறி இருப்பதை எண்ணி இன்றைக்கு பிஜேபி RSS கும்பல் யாரை கண்டு அச்சப்படுகிறது என்றால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டோ காங்கிரஸை கண்டோ அல்லது இடதுசாரி தலைவர்கள் கண்டோ அல்ல, இன்றைக்கு தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவனை கண்டுதான் அச்சப்படுகிறார்கள். இதை பெருமைப்படுத்துவதற்காக சொல்லவில்லை, யதார்த்தமான உண்மை. எனவே அப்படிப்பட்ட தலைவரை இன்றைக்கு ஒரு குண்ட சட்டிக்குள்ளே அடைத்து விட வேண்டும், ஒரு குறுகிய சாதிக்குள்ளே அவரை அடைத்து விட வேண்டும் என்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி பொதுமக்களும் ஜனநாயக சக்திகளும் இன்றைக்கு இருக்கக்கூடிய முற்போக்கு சிந்தனையாளர்களும் எங்களுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களை இந்த தேசத்தினுடைய முதல்வராக வர வேண்டும், இந்த தேசத்தினுடைய இந்த நாட்டினுடைய பிரதமராக வர வேண்டும் என்று அவர்கள் முழங்குகிறார்கள். எனவே இந்த எழுச்சியை கண்டு பொறுக்க முடியாத சனாதன கும்பல், மோடி கும்பல் இன்றைக்கு திருச்சியிலே நடந்த அந்த 10 லட்சம் பேர் திரண்ட அந்த மாபெரும் எழுச்சியை கண்டு அச்சம் கண்டிருக்கிறார்கள், கலகம் அடைந்திருக்கிறார்கள். எனவே அவர் அடைந்திருக்கிற அந்த கலகத்திற்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்றால் அவரை தனிமைப்படுத்த வேண்டும், ஒரு சாதிக்குள் அடைக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அவர் சேரி மக்களுக்கு எதிராக இருக்கிறார், உழைக்கும் மக்களுக்கு எதிராக இருக்கிறார் என்பது போன்ற ஒரு பிரமையை உருவாக்குகிறார்கள். அதையெல்லாம் கடந்து சேரி மக்களையும் அனைத்து தரப்பு மக்களையும் சாதியற்ற மக்களாக வளர்த்தெடுக்கிற தலைவர் எங்களுடைய தலைவர் என்பதை உணர்ந்திருப்பதனால்தான் அவர் பொய்யான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார். எனவே.